ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு பக்காவான பிளானோட ஒரு டெஸ்ட் பேட்ச் பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் இந்த பேட்சை பற்றின இன்ஃபர்மேஷன் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இதில் இந்த வீடியோவில் நம்ம பேட்சை பற்றின இன்ஃபர்மேஷன் தெளிவாக பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ எதுக்கு இந்த டிலே, எதுக்கு இந்த ஒன் வீக் நம்ம எடுத்துக்கிட்டோம் பேட்ச் அப்டேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நடந்த group two and group four exam. So இந்த எக்ஸாமை ஃபுல்லாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட நிறைய சஜஷன்ஸ் கேட்டிருந்தோம், எப்படி பேட்ச் கொண்டு போனால் உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத கேட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒன்று ரெண்டு எக்ஸாம்ஸில் எல்லாமே வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அஞ்சு கொஷின் பத்து கொஷின் பஞ்சு கொஷினில் எக்ஸாமை மிஸ் பண்ணவங்க இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்கள எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்த்தோம், எந்த சப்ஜெக்ட் அவங்க படிக்காதனால, எதில் வீக்காக இருக்கனால, எதில் வந்து மிஸ் பண்ணுறனால அவங்க இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணாமல் போகிறாங்க அப்படிங்கிற இது எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணோம். அதே மாதிரி கிளியர் பண்ணுறவங்க நம்மளை சுற்றி நிறைய பேர் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அவங்க எதெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக படித்து அதை கிளியர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு அதெல்லாமே ஆட் ஆன் பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அதை ஆட் ஆன் பண்ணி நம்ம இந்த பேட்ச் அப்படிங்கிறது போட்டிருக்கோம். ஸோ இந்த பேட்ச் எப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை இதுக்கு மேலே நீங்கள் இதுக்கு மேலே இந்த அடுத்த வரக்கூடிய எக்ஸாம் கிளியர் மிஸ் பண்ணவே கூடாது, கட்டாயமாக கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பார்த்து அனலைஸ் பண்ணி இந்த ஷெடியூல் அப்படிங்கிறத போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் ஜென்ரலாக தனியாக ஓனாக படிக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த பேட்சோட ஷெடியூல் இந்த ஒரு கான்செப்டை வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கட்டாயமாக எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் இது போட்டிருக்கோம். ஏன்னா திட்டமிடல் நம்மளுடைய பிளானிங் அப்படிங்கிறது பக்காவாக இருந்துச்சு அப்படின்னாலே அதுக்கப்புறம் எக்ஸிக்யூஷன் நம்ம வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த பிளானிங்கிறது கட்டாயமாக பக்காவாக இருக்கணும். பிளான் சரியில்லைனா எல்லாமே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பேட்ச் அப்படிங்கிறது போட்டிருக்கேன். ஸோ சொல்கிறது சொல்லும்போது நிறைய கொஞ்சம் ஓவராக மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அப்படி இல்லை. இதுக்கு பின்னாடி இந்த ஷெடியூல் அப்படிங்கிறது இதை நான் ஒரு அஞ்சு வேரியேஷன்ஸ்லாம் மாற்றி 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 நிறைய விஷயங்கள் செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த பிளானிங் அப்படிங்கிறது நிறைய யோசிச்சு போடப்பட்ட ஒரு பேட்ச் தான் இந்த பிளான் அப்படிங்கிறது. ப்ளஸ் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாமே சேர்த்து அப்படி தான் இருக்குது, சரிங்களா? ரைட். ஸோ இந்த பேட்ச்க்கான நேம் பார்த்தீங்க அப்படின்னா தவம் பேட்ச். ஏன் இந்த தவம் அப்படிங்கிற நேம்னா, நம்மளுடைய எக்ஸாமோட ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறதே ஒரு தவம் போல தான் இல்லையா, தவம் போல் படித்து எக்ஸாம் எழுதுறோம் இல்லையா. ஸோ அதனால தான் தவம் பேட்ச் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து அரசு வேலைக்கான தவம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஸோ இந்த பேட்சில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து இந்த பேட்சினுடைய அந்த ஷெடியூல் ஃபார்மேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த பேட்சில் என்னென்ன விஷயங்கள் இன்க்ளூட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு இதில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து கம்ப்ளீட் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இந்த பேட்சோடைய மாடல் அப்படிங்கிறது நம்ம எப்படி வச்சிருக்கோம்னா, ஒவ்வொரு வீக்காக கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த வீக்லி ஃபார்மேட் வந்து எப்பயுமே வந்து ஈஸியாக படிக்கக்கூடிய ஒரு ஃபார்மேட். ஸோ அதனால் எவ்ரி வீக்காக வந்து வச்சிருப்போம். அந்த ஒரு வீக்கில் நீங்கள் எல்லாமே படிச்சிருவீங்க, தமிழும் படிச்சிருவீங்க, சயின்ஸும் படிச்சிருவீங்க, சோசியல் படிச்சிருவீங்க, மேக்ஸும் படிச்சிருவீங்க. அதை ப்ராப்பராக அந்த வீக்லேயே ரிவைஸும் பண்ணிடுவீங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு பக்காவான பிளான் வந்து யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்துட்டு இதை நிறைய பேர் வந்து ஜஸ்ட்டு தமிழ் மட்டும் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி, இல்லை தமிழ் மட்டும் தனியாக அந்த மாதிரிலாம் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் சாப்பாடு மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு ஊற்றி குடிச்சிக்கலாம், ரசம் குடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் நம்மளால் அது கரெக்டாக இருக்காது, சரிங்களா? அதே மாதிரி தான் படிக்கிறதும் பார்த்தீங்கன்னா, இது ஒரு சப்ஜெக்ட் மட்டும் நான் எடுத்து வச்சு படிக்கிறேன், ஃபஸ்ட்டு தமிழ்லாம் முடிக்கிறேன், அப்புறம் மேக்ஸை ஃபுல்லாக முடிக்கிறேன் அப்படின்னா அது புதுசாக படிக்கிறவங்களுக்கும் இல்லை இப்போ தான் ஸ்டார்டிங் பிகினரில் இருக்கவங்களுக்குலாம் சுத்தமாக செட் ஆகவே ஆகாது. ஸோ நம்ம படிக்கும் போதே வந்துட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு படிக்கும் போது தான் ப்ராப்பராக படிச்ச ஃபீல் அப்படிங்கிறது இருக்கும். இல்லைனா நம்ம தமிழ் படிச்சுட்டே இருப்போம், அப்புறம் ஐயோ இது வரைக்கும் மேக்ஸ் தொடவே இல்லையே, இல்லை வந்து நம்ம சயின்ஸ் தொடவே இல்லையே, அது என்ன பண்ணுவோம், இது என்ன பண்ணுவோம், அப்படியே ஆயிரும். இதே நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் கவர் பண்ணி கவர் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு வாரம் முடியும் போதே ஒரு கான்ஃபிடென்ட், அப்பாடா நான் தமிழ் தொட்டுட்டேன், சயின்ஸில் இவ்வளோ முடிச்சிட்டேன், சோசியல் இவ்வளோ முடிச்சிட்டேன், மேக்ஸில் அந்த டாபிக் முடிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு பயங்கர கான்ஃபிடென்ட் இருக்கும். அந்த கான்ஃபிடென்ட் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீக் படிக்க வைக்கும், சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் பிளானிங். ஸோ இந்த பிளானிங் கட்டாயமாக வந்துட்டு நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னாலும் படிக்க முடியும். அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப், நீங்கள் ஒர்க்கிங் பர்சனாக இருந்தாலும் படிக்க முடியும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் லிமிட்டடாக ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுத்து தான் படிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்குமான பிளான், இன்றைக்கி இது படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளைக்கான பிளான், அதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கான டெஸ்ட்டு அதுவும் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அது இது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு தமிழ் தமிழ் பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒவ்வொரு இயலாக உங்களுக்கு கவர் ஆகும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒவ்வொரு டாபிக், சின்ன சின்ன டாபிக், குட்டி குட்டி டாபிக், டெய்லி ஒரு பாடம் அளவுக்கு தான் இருக்கும். இல்லை ரெண்டு பாடம் வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா அது கூட ஏதோ சின்னதாக ஏதாவது ஒரு பாடம் சேர்ந்து வர மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் ஒரு படமாக தான் இருக்கும். இல்லைனா அதோடைய டாபிக் சேம் டாபிக் கம்பைல் ஆகி வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதா ரெண்டு படம் அல்லது மூணு படம் உங்களுக்கு இருக்கும். அதாவது அதில் ஒரு படம் முடிச்சிங்கனாலே அடுத்தடுத்த படத்துலேயே அதே பாயிண்ட் தான் ரிப்பீட் ஆகிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படி தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஈஸியாக உங்களால் முடிச்சிட முடியும். மேக்ஸிமம் தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு இயல் தான். ஸோ அழகாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு one hour one and half hour இருந்தாலே ஒரு இயலை நீங்கள் ஈஸியாக முடிச்சிடலாம். ஒன் ஹவரே more than enough, one and half hour maximum கொஞ்சம் ஸ்லோ லேர்னராக இருந்தீங்க அப்படின்னா கூட ஒன்றரை மணி நேரத்தில் ஒரு இயலை அழகாக நீங்கள் வந்து முடிச்சிடலாம். ஜென்ரல் ஸ்டடீஸும் நீங்கள் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் அந்த டாபிக் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழை படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் டெஸ்ட் ஐம்பது கொஸ்டின் டெஸ்ட்டு, அது நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஆன்லைன் டெஸ்ட் தான், ஈஸியாக டக்கு டக்கு டக்குன்னு எழுதிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எழுதி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஜிஎஸ் படிக்கிறீங்க, அது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் டெஸ்ட் எழுதுறீங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஈஸியாக நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். காலைல தமிழ் படிங்க, டெஸ்ட் எழுதுங்க, அப்புறம் மதியத்துக்கு மேலே வந்து ஜிஎஸ் படிங்க, டெஸ்ட் எழுதுங்க, ஈஸியாக நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுற பர்சனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒர்க் பண்ணுற போ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து முடிச்சிருங்க, தமிழ் முடிச்சிருங்க. இல்லை ஒர்க் பண்ணிட்டு போயிட்டு வந்து நைட்டு வந்து ஜிஎஸ் முடிச்சிருங்க, இப்படி முடிச்சிடலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் உங்களுடைய ஃப்ரீ டைமில் எழுதுங்க. இல்லை நீங்கள் புதுசாக படிக்கிறீங்க, ஃபுல் டைம் ஃப்ரீயாக இருந்தீங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் ஒரு நாள் அப்படிங்கிறது நீங்கள் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஏன்னா எல்லாத்துக்கும் இருக்கணும், எல்லாராலையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், டெய்லி நீங்கள் விடாமல் ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக தான் லிமிட்டடாக வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி சயின்ஸ், சயின்ஸால் தான் நிறைய பேர் எக்ஸாமை கிளியர் பண்ணாமல் போகிறதுக்கான காரணம் வந்து சயின்ஸ் படிக்காமல் போகிறனால தான். அது இனிமேட்டு இருக்கவே கூடாதுங்கிறனால தான் ஒவ்வொரு வாரமும் நம்ம சயின்ஸ் ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த மொத்தமாக இருபத்தி ஒரு வாரம் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இருபத்தொரு டாபிக் டோட்டலாக இதில் எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். இருபத்தொரு வாரம் வருது, அதில் மூணு வாரம் ரிவிஷனு, ஸோ பதினெட்டு வாரம், பதினெட்டு டாபிக் டோட்டலாக நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். ஸோ ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு கட்டாயமாக சயின்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? அஞ்சில் ஒரு நாள் சயின்ஸ், அதே மாதிரி ஆறாவது நாள் உங்களுக்கு மேக்ஸ். இதுதான் ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் மேக்ஸால் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இல்லை அதுக்கு டைமே நிறைய பேர் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள், ஒரு முழு நாள் உங்களுக்கு மேக்ஸ். ஏன்னா இருபத்தஞ்சு கொஷின் அதில் ஃபுல்லாக இருக்குங்கிறனால ஸோ அதில் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி மேக்ஸுக்கான டைம் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சின்ன சின்ன டாபிக் தான் ஒரு நாளைக்கு சின்ன சின்ன டாபிக் தான் கொடுத்துருக்கோம். இதே பெரிய டாபிக்லாம் வருதுன்னா ரெண்டு நாள் மூணு நாள்லாம் கொடுத்துருப்போம். இப்போ ரீசனிங் கொஷின் தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க இல்லையா? நிறைய குரூப் ஃபோர் குரூப் டூவில் ஜென்ரலாக எல்லாரும் செக் பண்ணி பார்க்கும்போது ரீசனிங் தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. அதனால தான் நிறைய மார்க் வந்து குறையுது, மூணு மார்க் நாலு மார்க்லாம் அதனால குறையுது. ஸோ அதனால ரீசனிங்க்கு மூணு நாள் கொடுத்துருக்கோம், மூணாக பிரித்து வச்சிருக்கோம் ரீசனிங் கொஸ்டின். ஏன்னா அதில் அவ்வளோ டாபிக் இருக்குது. அதே மாதிரி தான் சிம்பிளிஃபிகேஷன், அது ஒரு பெரிய டாபிக், அதுவும் புதுசு புதுசாக கொஸ்டின் வரும், நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவீங்க. ஸோ அதை ரெண்டு நாளைக்கு பிரித்து வச்சிருக்கோம், சரிங்களா? சின்ன சின்ன டாபிக்லாம் ஒவ்வொரு நாள், அந்த டாபிக்லாம் பெரிய மூணு நாள் வந்து ரெண்டு நாள் பிரித்து வச்சிருக்கோம். அதே மாதிரி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஒரு நாள், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஒரு நாள்.
அந்த மாதிரி பெரிய டாபிக்லாம் ரெண்டாக பிரித்து வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிருப்போம், சரிங்களா? அதே மாதிரி வாரத்தோட எண்டில் அதோடைய ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக ஒரு வாரம் முடியும். இதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு வந்து இருக்கும். அடுத்தது வந்து ஒரு அஞ்சு வாரம், இதில் வந்து ஆறு நாள் படிக்கிறீங்க, ஏழாவது நாள் ரிவிஷன் இருக்கு இல்லையா, அதே மாதிரியே வந்துட்டு ஆறு வாரம் படிப்பீங்க. அதுக்கப்புறம் ஏழாவது வாரம் வந்துட்டு இந்த ஆறு வாரத்தில் என்ன படிச்சிங்களோ அதோட ரிவிஷன் உங்களுக்கு வந்து இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது மறுபடியும் ஒரு ஆறு வாரம் படிக்கிறீங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஒரு ஆறு வாரத்துக்கான ரிவிஷன் அப்படிங்கிறது இருக்கும். மறுபடியும் மூணாவதாக வந்து ஒரு ஆறு வாரம் படிப்பீங்க, அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு ரிவிஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ டோட்டலாக அவ்வளோதான். மொத்தமாக பதினெட்டு வாரம் தான். பதினெட்டு வாரத்தில் ஒவ்வொரு ஆறு வாரத்துக்கு ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி மொத்தம் மூணு ரிவிஷன். ஸோ பதினெட்டு வாரம் ப்ளஸ் மூணு ரிவிஷன். அந்த ஒரு ரிவிஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் முழுக்க உங்களுக்கு ரிவிஷன். எதுக்கு வந்து ஒரு வாரம் ரிவிஷனுக்கு நம்ம கொடுக்குறோம்னா, ரிவிஷன் பண்ணலன்னா உங்களுக்கு எல்லாமே வேஸ்ட். அதனால தான் வாரத்துக்கு ஒரு நாள் ரிவிஷன், அதே மாதிரி ஆறு வாரத்துக்கு ஒருக்கா ரிவிஷன் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த ஒரு வாரம் முழுக்க ப்ராப்பராக நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். அதே மாதிரி சில பேர் வந்துட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு மூணு நாள் வந்து நீங்கள் மிஸ்டேக் இதாக இருப்பீங்க, மிஸ் பண்ணியிருப்பீங்க, சரியாக டெஸ்ட் எழுதாமல் இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கேப் அப் பண்ணுறதுக்கு தான் அந்த ஒரு வாரம், ஓகே ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அந்த ஒரு வாரத்தில் இதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்களா, இதெல்லாம் சரியாக படிக்காம விட்டீங்களோ, அதெல்லாம் நீங்கள் இப்போ படிக்கிறதுக்கு ஆன டைம் தான் அந்த ஒரு வாரம். ஸோ அதை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் ப்ராப்பராக முடியும். அதே மாதிரி லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஃபைனல் ரிவிஷன் அப்படிங்கிறது இலக்கணம், இலக்கிய முறைநடை, அதே மாதிரி தனித்தனி சப்ஜெக்டாக உங்களுக்கு தனித்தனி டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மூணு இருக்கும், சரியா? ஸோ இந்த மாதிரி தான் பிளானிங் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க வந்துட்டா லாஸ்ட்டாக ஒரு இருபதாவது வீக்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வீக் மாதிரி, அதாவது இதெல்லாம் வந்து ரொம்ப கண்டிப்பாக தெளி தெளிவாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தனியாக கொடுத்துருப்போம். அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா அந்த நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, அந்த பாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுல இருந்து அவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதை மட்டும் தனியாக யாருமே அந்த அளவுக்கு நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க மாட்டோம். ஸோ அதனால் அந்த ஒரு நாள் சிக்ஸ்லேருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழில் இருக்கக்கூடிய நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு மட்டும் தனியாக ஒரு நாளைக்கு ஒரு டெஸ்ட். அதே மாதிரி ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு அந்த பாக்ஸில் இருக்கும் இல்லையா, அது மட்டும் தனியாக ஒரு டெஸ்ட். அதே மாதிரி பாலிட்டி, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா புக் பேக் பாக்ஸில் வந்து அவ்வளோ கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், ஓகேங்களா? அது நம்ம நார்மலாக புக் படிக்கும்போது படிப்போம். ஆனால் அது மட்டும் புக் பேக் பாக்ஸை தனியாக ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கும்போது அதை டக்குன்னு அடிச்சிட முடியும். ஓ பாயிண்ட் பாயிண்ட் இது இதுனா இதுதான் அப்படின்னு அப்படியே ஃபிங்கர் டிப்ஸில் நம்மளால் இருக்க முடியும் இல்லையா? ஸோ அதனால் பாலிட்டியோட புக் பேக், அதே மாதிரி எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபின்னு சிக்ஸ்த் டுவெல்த் வரைக்கும் அதோடைய புக் பேக் பாக்ஸுக்கு தனி ஒரு நாள். அது நீங்கள் புக் பேக் பாக்ஸுக்கு நீங்கள் தனியாக போய் படிக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளே பிடிஎஃபாக கட் பண்ணி கொடுத்துருவோம், அதை மட்டும் படிச்சிங்கன்னா போதும், சரிங்களா? அதே மாதிரி சயின்ஸும் புக் பேக் பாக்ஸு. ஸோ இந்த மாதிரி ஒரு வீக்கு. அதுக்கு முன்னாடி வீக் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது லாஸ்ட்டாக இருபத்தி ரெண்டாவது வீக் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே லெசன்ஸ் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஸ்கூல் புக்லேயே வந்து இருக்குன்னே வந்து சில கேள்விகள்லாம் கேட்பாங்க. அது சிலபஸில் வராது, ஆனால் ஸ்கூல் புக்கில் இருக்குன்னே வந்து சில கேள்விகள் வந்து கேட்பாங்க. நீங்கள் ஹிஸ்ட்ரியிலலாம் ஒரு சில கேள்விகள் பார்க்கலாம், எக்கனாமிக்ஸில் ஒரு சில கேள்விகள் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஏரியாஸ்க்கு வந்துட்டு அந்த மாதிரி ஏரியாஸ்லாம் உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்து அதுலேருந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி சயின்ஸ் பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்தில் அந்த பாக்ஸில் புக் பேக்கில் இருந்தெல்லாம் வந்து அடிக்கடி உங்களுக்கு ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் அப்பப்போ ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து என்னன்னா நம்ம மேக்ஸிமம் எல்லாத்தையும் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம், இருந்தாலும் எக்ஸ்ட்ரா அந்த ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின்லாம் வந்துட்டு அவுட் ஆஃப்ல கேட்ட மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதுவுமே புக்கில் வந்து தான் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து இந்த மாதிரி ஜிகே லெசன்ஸ்லேருந்து ஒரு சில கேள்வி வந்து கேட்டிருப்பாங்க. லெவல்த் டுவெல்த் சயின்ஸில் ஜாகிரஃபியில் அங்கங்கே ஒரு பாக்ஸில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கும், அங்கிருந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. லாஸ்ட் குரூப் ஃபோரில் கூட நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு பாக்ஸில் இருக்கும், இல்லை புக் பேக்கில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், அங்கிருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம செக் பண்ணி அனலைஸ் பண்ணி பார்த்துருந்தோம். ஸோ அந்த ஒன்று ரெண்டு கேள்வி அந்த ஒரு அந்த மாதிரி ஒரு நாலு கேள்வி அஞ்சு கேள்வி வரதுக்கு வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி அங்கங்கே பிச்சு செதறி வர கேள்வி கேள்விகள் இருக்கு இல்லையா, அதையும் உங்களால் அடிக்க வைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீக் அப்படிங்கிறது.
இது இருபத்தொரு வீக் முடிச்சதுக்கப்புறம் இது ஒரு தனி வீக், இருபத்தி ரெண்டாவது வீக் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா படிக்கிறதுக்கு. அதுக்கு நீங்கள் முதல்ல இந்த இருபத்தொரு வீக்கை ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் இந்த இருபத்தி ரெண்டாவது வீக்குக்கு போகணும். அதனால தான் இது கடைசியாக வச்சிருக்கோம். இது எக்ஸ்ட்ரா எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பார்த்துக்கிறதுக்காக இது வச்சிருக்கோம், சரியா? ஸோ அதுக்கப்புறம் ஃபுல் ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி தான் பக்காவாக பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களால் மேக்ஸிமம் கொஸ்டின் எவ்வளோ எடுக்க வைக்க முடியும், அதாவது ஃபஸ்ட்டு பேசிக்காக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆறு வாரத்தில் நீங்கள் இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் எல்லாமே முடிச்சிருவீங்க, சரிங்களா? பாலிட்டி, ஐஎன்எம், அப்புறம் மேக்ஸில் இம்பார்ட்டன்ட், சயின்ஸில் இம்பார்ட்டன்ட், அந்த மாதிரி தமிழில் இம்பார்ட்டன்ட், இந்த மாதிரிலாம் ஃபஸ்ட் ஆறு வீக்கில் முடிச்சிருவீங்க. ரெண்டாவது ஆறு வீக்கில் மேக்ஸிமம் ஏரியாக்கெல்லாம் கவர் பண்ணிடுவீங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா எப்படி மார்க் எடுக்கலாம்? ஃபஸ்ட்டு வந்து இரநூறுக்கு ஃபஸ்ட்டு நூறு கொஷின், அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது கொஷின், அதுக்கப்புறம் நூற்றி எழுபது கொஷின், அதுக்கப்புறம் நூற்றி எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு வரைக்கும் அடிக்க வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஷெடியூலை எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்கோம், சரியா? ரைட். ஸோ அதே மாதிரி இந்த பேட்சில் வேறு சில விஷயங்கள் என்ன ஓவராலாக எப்படி கொடுத்துருப்போம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து வார்ம் அப் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு டெஸ்ட் கொடுத்துருப்போம், சரிங்களா? உங்களுக்கு எடுத்தோன்னே ஃபஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகாது. ஏன்னா நிறைய பேர் புதுசாக இப்போ தான் படிக்க வருவீங்க. இல்லை அப்படின்னா வந்து ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் இந்த குரூப் ஃபோருடைய பேட்டர்ன், கொஷின் பேட்டர்ன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரியாமே இருக்கும். ஜஸ்ட் நான் வந்து படிக்கிறேன் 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 திருப்பி டென்த்து பாலிட்டி, டென்த்து தமிழ் அப்படின்னு அப்படியே படிச்சுட்டு இருப்பீங்க, சரிங்களா? குரூப் ஃபோருடைய பேட்டர்ன் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய பிகினராக படிக்க வைப்பீங்க, படிக்க வருவீங்க, அவங்களுக்கு எப்படி இதை படிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் வார்ம் அப் டெஸ்ட்னு ஒன்று வச்சிருக்கோம். இந்த டெஸ்ட் எதுக்கு அப்படின்னா, இப்போ தமிழ் நியூ சிலபஸ் மாறினதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த நியூ புக்கில் ஓல்டு புக்கில் கலந்து கலந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வந்து கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? தமிழ் அதாவது நியூ புக்கெலாம் மாறினதுக்கு அப்புறமேட்டு கேட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் கேட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் அந்த குரூப் ஃபோர் அதாவது ஜென்ரல் தமிழ்லேருந்து கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கணும். அதுலேருந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். இதுக்கான கொஷின் நம்பர் நம்மளே அனுப்பிடுவோம். எந்தெந்த கொஷின் அப்படிங்கிறது கொஷின் நம்மளே அனுப்பிடுவோம். அதுலேருந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் இந்த குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டில் நடந்த கொஷின்ஸ் இருக்கு இல்லையா? நமக்கு டிகிரி லெவல் தேவையில்லை. ஏன்னா டிகிரி லெவலில் அவுட் ஆஃப் புக்கில் இருந்தெல்லாம் கேள்வி இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ குரூப் டூவில் கேட்ட மாதிரி கேட்பாங்க, பாதி கொஷின் முக்காவாசி கொஷின் அவுட் ஆஃப்ல இருக்கும். நமக்கு குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டில் மேக்ஸிமம் கொஷின் எல்லா கொஷினுமே நமக்கு புக்கில் தான் கேட்பாங்க. ஆனால் இன்டெப்த் தான் வந்து கேட்பாங்க. ஸோ அது எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுக்காக ஜென்ரல் ஸ்டடீஸ் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு. அதே மாதிரி மேக்ஸில் அதுவும் வந்து குரூப் ஃபோர் லெவல்னு இல்லை, மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல் தான். பட் இருந்தாலும் அது நிறைய வந்துடும் இல்லையா? அதனால குரூப் ஃபோர் லெவலில் இருக்க அந்த கொஷின்ஸ் மட்டும் ஒரு அஞ்சாறு கொஷின்ஸ் இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு டெஸ்ட், அந்த இதுலேருந்து ஒரு கொஷின் இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தமிழ், ஜிஎஸ், இது மேக்ஸ் இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு தமிழ் எப்படி கேட்பாங்க, ஜிஎஸ் எப்படி கேட்பாங்க, மேக்ஸ் எப்படி கேட்பாங்கன்னு உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். அதுலேருந்து ஒரு டெஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் படித்த மாதிரி ஆச்சு, அதுலேருந்து ஒரு டெஸ்ட் எழுதுன மாதிரி ஆச்சு, ப்ராப்பராக அந்த ஃபுல் ஐடியாலஜியோட நீங்கள் வந்து ஒவ்வொரு ஃபஸ்ட்டு வீக்கை வந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி ஆச்சு, சரிங்களா? அதுக்காக தான் வார்ம் அப் டெஸ்ட் அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருக்கோம், சரியா? ரைட். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த பேட்சோட ஹைலைட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஓவர்வியூவும் பார்த்துடலாம். நிறைய பேருக்கு கொஞ்சம் புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, எப்படி கொடுப்போங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ மெட்டீரியல்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு படிக்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ். ஸோ நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்ன படிக்கணுமோ அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல், ஸ்கூல் புக்காக இருந்தால் அதுக்கான மார்க்கெட் பிடிஎஃப், அவுட் ஆஃப்ல என்ன படிக்கணுமோ அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி வீடியோ கிளாஸஸ், ஸோ சை அதாவது science, social, maths, current affairs இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு இப்போ ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸ் அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் டெய்லி டெஸ்ட் இருக்குது.
டெய்லி டெஸ்ட்டு ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீக்லி டெஸ்ட்டு, மற்ற ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாகவே அனுப்பிடுவோம், ஓஎம்ஆர் ஷீட்டும் அனுப்பிடுவோம். அந்த மாதிரி இது ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ்க்காக, ஏன்னா வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் நமக்கு ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் முக்கியம் இல்லையா? அதனால அந்த ரிவிஷன் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு, இந்த மற்ற எல்லா ரிவிஷன் டெஸ்ட்டும் பெரிய பிடிஎஃப் டெஸ்ட்டாக இருக்கும். டெய்லி டெஸ்ட் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் டைமிங் டக்குன்னு ஒரு காமன் நேரத்தில் ஒரு டெஸ்ட் எழுத முடியும், சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். அதே மாதிரி பைலிங்குவல் கொஷின்ஸ் கொஷின்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் பைலிங்குலாக தான் இருக்கும். மெட்டீரியலும் வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு தமிழ் மீடியத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து அனுப்பிடுவோம், சரிங்களா? வீடியோ கிளாஸஸ் தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி மெட்டீரியல் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு பைலிங்குலாக ரெண்டு இதுலையுமே இருக்கும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே தொகுத்து ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் இல்லை எக்ஸாம் எக்ஸாம் எப்போ நமக்கு தெரிஞ்சிருது, ஒரு பிளானர் இருந்ததை பற்றி வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு அதுக்கான one year one half year current affairs important current affairs எல்லாமே தொகுத்து உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்து அதுலேருந்து டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். அதேமாதிரி ஒன்லைனர் நோட்ஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு சயின்ஸ் சோசியல் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒவ்வொரு பாடத்துக்கும் வந்துட்டு ஒன்லைனர் நோட்ஸ் ஸ்கூல் புக்கில் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டோ அதெல்லாமே ஒன்லைனர் நோட்ஸாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி மார்க் பூஸ்டர், இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட், நிறைய பேர் கொஞ்சம் இது எப்படி என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த மார்க் பூஸ்டர் அப்படிங்கிறது வந்துன்னா எதெல்லாம் உங்களுக்கு வந்து மார்க் குறையுதுங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ அந்த அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு எதெல்லாம் உங்களுக்கு மார்க் குறையுதோ அதெல்லாம் உங்களுக்கு தனியாக ஒரு தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அப்பப்போ கொடுத்து உங்களுக்கு இது பூஸ்ட் பண்ணுறதுக்காக மார்க் பூஸ்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இது வந்து நம்ம பேட்சில் வந்து நார்மலாக அந்த பிளான் படி போகிறது போகும். இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு குரூப் அப்படிங்கிறது மார்க் பூஸ்டர் அப்படின்னு ஒரு சேனல் வந்து கிரியேட் பண்ண போகிறோம். அதில் வந்து உங்களுக்கு த எதெல்லாம் மார்க் குறையுதோ அதில் இருந்து இம்பார்ட்டனாக இருக்கிறதெல்லாம் தொகுத்து தொகு அப்பப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அனுப்பிட்டே இருப்போம். ஸோ அதை நீங்கள் அப்பப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைம்லலாம் வந்து படிச்சுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா வந்துட்டு எதெல்லாம் உங்களுக்கு மார்க் குறையிற ஏரியாவோ அதெல்லாம் நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம இலக்கணத்தில் தான் நிறைய பேருக்கு வந்து மார்க் குறையுது. நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள், இலக்கணத்தில் தான் உங்களுக்கு வந்து குறையும். அதே மாதிரி வந்துட்டு ஸ்கூல் புக்கில் இல்லாத ஒரு சில ஏரியாஸில், அதாவது என்னென்னா கொஞ்சம் நூல் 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 நூலாசிரியர் அந்த மாதிரி ஒரு சில ஏரியாக்கள்லாம் ஸ்கூல் புக்கில் கொஞ்சம் ப்ராப்பராக இருக்காது, அல்லது ஒரு ஆர்டராக இருக்காது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தொகுத்து கொடுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு மார்க் குறையிற ஏரியா அல்லது ஒரு சின்ன ஒரு பார்ட்லேருந்து அதிகமாக கொஷின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஓரெழுத்து ஒரு மொழி, ஒரே ஒரு சின்ன பாக்ஸ் தான் இருக்கும், கால் பேஜ் தான் இருக்கும். ஆனால் அதுலேருந்து எல்லா கொஷின்லையும் எல்லா கொஷின் அப்படியே ஒரு ரெண்டு கொஷின் வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான். அது இல்லாமல் சிலபஸ் ஆர்டராக வந்து நம்ம ப்ராப்பராக படிச்சிருக்க மாட்டோம். ஸோ அதெல்லாம் தொகுத்து கொடுக்கறதுக்காக அந்த ஒரு ஏரியா. அதே மாதிரி வந்து மேக்ஸில் பொறுத்த வரைக்கும் ரீசனிங் பார்ட்டில் தான் எல்லாருக்குமே வந்து மேக்ஸிமம் வந்து மார்க் குறையும். அதே மாதிரி வேறு சில கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒவ்வொரு கணக்கு வரும்போது அதெல்லாம் நிறைய நிறைய பேர் வந்து அதை தான் மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்டான கணக்கு ரீசனிங் டைப் ஆஃப் கொஷின்ஸ்லாம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கிறனால ஸோ அந்த மாதிரி சம்ஸ்லாம் அப்பப்போ உங்களுக்கு கொடுத்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறதுக்காகவும் நம்ம வந்து அனுப்புவோம். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து இம்பார்ட்டண்டான தலைப்புகள், இம்பார்ட்டண்டான ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஏரியாக்கள் அல்லது முக்கியமான டேட்டாஸ்லாம் இருக்குல்ல, கம்பைல்டு டேட்டாஸ், ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக அதுக்கு பிளான் பண்ணி அனுப்பலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து நடப்பு நிகழ்வு பொறுத்த வரைக்கும் அப்பப்போ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான விருதுகள், இம்பார்ட்டண்டான ஸ்கீம்ஸ் அப்பப்போ வருது இல்லையா? ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயமாக படிக்கணும். ஒரு ஒரு பேஜ் தான் இருக்கும், ஆனால் அதுலேருந்து கண்டிப்பாக கேள்வி வருங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஏரியாஸும் உங்களுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளஸ் வந்து இதெல்லாம் உங்களுக்கு மார்க் குறையுமோ அதை உங்களுக்கு தனியாக அனுப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு இது. ஸோ அதுதான் மார்க் பூஸ்டர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது தனி சேனலாக இருக்கும், அதில் வரிசையாக நம்ம அனுப்பிட்டே இருப்போம். நம்ம ஷெடியூல் படி நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மார்க் பூஸ்டரில் அப்பப்போ நம்ம அனுப்புறதெல்லாம் வந்து ஃப்ரீ டைமில் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் இருக்கும்போதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணிடுங்க. ஸோ இது நம்ம மெயினாக நம்ம யோசிச்சு யோசிச்சு இதெல்லாம் உங்களுக்கு மிஸ் பண்ணுமோ மிஸ் பண்ணுவீங்களோ அதுக்காக அதை எப்படி கொடுக்கலாம்னு யோசிச்சோம். ஸோ அதுக்காக தான் ஒரு தனி சேனல், அந்த சேனலில் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். சரியா? அதே மாதிரி வந்துட்டு இது வந்து அப்பப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இதே ஒரே ஆர்டரில் வரும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. அப்பப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் என்ன கொடுக்கலாம்னு பிளான் பண்ணுறோமோ அது அப்பப்போ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? ஸோ அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ், இதில் என்ன எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ இப்போ நமக்கு ஓல்டு புக்கில் அதே மாதிரி சிறப்பு தமிழ் புக்கில் இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ அதுக்கான எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் new book, old book, old சிறப்பு தமிழ், நியூ சிறப்பு தமிழ் எல்லாமே கவர் பண்ணி தான் இது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி previous year question test, so தமிழுக்கும் ஜிஎஸ்க்கும் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு குரூப் ஃபோர் லெவலில் பார்த்தா போதும், நமக்கு ஸ்கூல் புக்கில் தான் கண்டிப்பாக கேள்வி இருக்கும். டிகிரி லெவல் கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு தேவையில்லை. அதனால அந்த டெஸ்ட்டை நம்ம வைக்கல. ஏன்னா அதெல்லாம் அந்த கொஸ்டின்லாம் பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. சரிங்களா? பாலிட்டிக்கு மட்டும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். அவுட் ஆஃப்ல கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும், அது உங்களுக்கு கொடுத்துருவோம். மற்றபடிலாம் ஸ்கூல் புக்கை தாண்டி நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்க வேணாம். சரிங்களா? தமிழ் நீங்கள் இது வரைக்கும் அந்த எல்லா கொஸ்டினும் படிக்கணும். ஸோ அது உங்களுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் கொஸ்டின், அந்த ரிவிஷன் டைம் இருக்கு இல்லையா, சிக்ஸ் சிக்ஸ் வீக் ஒன்ஸ் இருக்கு இல்லையா, அப்போ உங்களுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் கொஸ்டினாக உங்களுக்கு கொடுத்து அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ மேக்ஸும் உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் அது ஒவ்வொரு டாப்பிக்லேயே உங்களுக்கு வந்துடும். தமிழ் தனியாக ஆயிரம் ஆயிரம் கொஸ்டினாக உங்களுக்கு வந்து வந்துடும். சரி, அதுக்கான டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி புக் பேக் பாக்ஸ் அதுக்கான டெ அதுக்கான டெஸ்ட் தனியாக உங்களுக்கு இருக்கும், அதை நான் பின்னாடி சொல்லிட்டேன். அதே மாதிரி ஜிகே பாடங்களுக்கான டெஸ்ட் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? அது நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்துட்டு ரேங்க் லிஸ்ட் பொறுத்த வரைக்கும் எவ்ரி வீக் டெஸ்ட் இருக்கு இல்லையா, every every week revision test, அப்புறம் மற்ற எல்லா ரிவிஷன் டெஸ்ட்டுக்கும் ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிறதும் கட்டாயமாக இருக்கும். அதே மாதிரி கைடன்ஸ் அப்படிங்கிறது நம்ம சைட்லேருந்து ஃபுல் கைடன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுக்குன்னு தனி ஒரு அட்மின், இந்த பேட்ச்க்குன்னு தனி ஒரு அட்மின் அப்படிங்கிறது நான் நானும் இருப்பேன். அதே அது இல்லாமல் ஏன்னா நம்ம எல்லா டைமும் டக்குன்னு ஆக்டிவாக இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதுக்காக நல்லா ஒரு இதாக இருக்க மாதிரியான நல்ல ஒரு அட்மின் அப்படிங்கிறது இந்த பேட்ச்க்குன்னு தனியாக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எப்போ எப்போ டவு உங்களுக்கான டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் உடனே நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி கேட்கலாம். ஏன்னா உங்களுடைய நம்பர்ஸ் எல்லாமே நம்ம ப்ராப்பராக சேவ் பண்ணி வச்சிருவோம், ஒரு ஒரு இது போட்டு நம்ம சேவ் பண்ணி வச்சிருவோம். ஸோ அதனால் நீங்கள் எப்போ டவுட்ஸ் கேட்டாலுமே அதுக்கான ரிப்ளை அப்படிங்கிறது சடனாக உங்களுக்கு வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ பேட்ச் ரிலேட்டடாக, அதாவது படிக்கிற ரிலேட்டடாக, பேட்ச் ரிலேட்டடாக எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம். ஸோ அதுக்கான டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன் இருக்கும். அதே மாதிரி பேட்ச்லேயே உங்களுக்கு என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், அது அது என்ன எதெல்லாம் கவர் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ப்ராப்பர் ஐடியாவும் உங்களுக்கு வந்து அதுலேயே உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா வகையிலையும் உங்களுக்கானது இருக்கும். ஸோ மெயினாக வந்து இந்த ஒரு ஸ்லோகன் கொடுத்துருப்பேன். இது என்ன மேட்டர் அப்படின்னா, ஸோ வெற்றிக்கான வழிங்கிறது ஒன்றே ஒன்று தான், உழைப்பு, தொடர் உழைப்பு, சரியான உழைப்பு. அது சரியாக நம்ம வந்து போடணும். நிறைய பேர் வந்து உழைப்பாங்க, ஆனால் சரியான வழியில் வந்து உழைக்க மாட்டாங்க. அந்த சரியான வழியை உங்களுக்கு காட்டுற காட்டி நம்ம வந்து நம்ம சைட்லேருந்து பாதி உழைப்பை போட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. சரிங்களா? மீதி உழைப்பை போட்டு நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய பயணத்தை கொண்டு போனீங்கன்னா போதும், கட்டாயமாக சக்ஸஸ் அப்படிங்கிறது. ஸோ பாதி தூரம் ஒரு ப்ராப்பரான பிளான், ப்ராப்பராக உங்களுக்கு தேவையானதான் தொகுத்து எல்லாமே ரெடி பண்ணி இந்தாங்க அப்படின்னு கொடுத்தாச்சு. அதை கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஓட வேண்டியது மட்டும்தான். சரிங்களா? அதை சரியாக பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த லைன் அப்படிங்கிறது கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். ஓவராலாக பேட்சை பற்றி எல்லாமே சொல்லியாச்சு. இந்த பேட்சை பற்றின எக்ஸ்ட்ரா ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் உங்களுடைய டவுட்ஸை கேட்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாமே பார்த்தாச்சு.
நெக்ஸ்ட் இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துடலாம். ஓகே, இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் இப்போ வந்து சொ பார்க்கலாம். இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் அப்படிங்கிறது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், சரிங்களா? ஸோ எதுக்கு இந்த ஃபீஸ் அப்படின்னா வந்துட்டு நம்ம டெய்லி டெஸ்ட் அப்படிங்கிறது வச்சிருக்கோம். இவ்வளோ டெஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது இதில் கவர் பண்ணியிருக்கோம். ஏன்னா டெஸ்ட்டு ப்ராப்பராக இருந்தால் தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் டியூரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். இப்போலேருந்து நம்ம ரொம்ப டியூரேஷன், அதனால் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வச்சிருக்கோம். இது நம்ம மற்ற எல்லாரை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வச்சிருக்கோம், சரிங்களா? எல்லாருமே குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், நாலாயிரம் அந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க வச்சிருப்பேன் வச்சிருப்பாங்க ஜென்ரலாக நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான் நம்ம இதுக்கான ஃபீஸாக வந்து வச்சிருக்கோம். இந்த ஃபீஸ் அப்படிங்கிறது ஒன் டைம் மட்டும் தான். ஒரே ஒரு டைம் நீங்கள் கட்டினீங்கன்னா போதும். மந்த்லி மந்த்லி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ அதே மாதிரி இதுக்கான மீடியம் பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே இந்த பேட்சில் கவர் ஆகுது. கொஷின்ஸ், ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு பைலிங்குவலாக தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயே இருக்கும். டெய்லி டெஸ்ட் தனியாக தமிழ் மீடியத்துக்கு தனியாகவும் இங்கிலீஷ் மீடியத்துக்கு தனியாகவும் லிங்க் அப்படிங்கிறது வந்துடும். தமிழ் தமிழில் இருக்கும், ஜெனரல் ஸ்டடிஸ் எல்லாமே பைலிங்குவலாக இருக்கும், மேக்ஸும் பைலிங்குவலாகவே இருக்கும். அதே மாதிரி பேட்ச்க்கான டைம் பொறுத்த வரைக்கும் இந்த ஷெடியூலான ஷெடியூல் டைம் வந்து ஆறு மாதம் அப்படிங்கிறது நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமும் இந்த பேட்ச் அப்படிங்கிறது இருக்கும். கடைசி குரூப் ஃபோர் வரைக்குமே இதுக்கான வேலிடிட்டி அப்படிங்கிறது இருக்கும், கைடன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த ஷெடியூலுக்கான டைம் அப்படிங்கிறது சிக்ஸ் மந்த் டேட் எல்லாமே நம்ம மேலேயே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமேட்டு எக்ஸ்ட்ரா ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுப்போம், சரிங்களா? அடுத்து இதில் இதுக்கான ஃபீஸ் சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ இது எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த கியூஆர் கோடு இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பிடிஎஃப் அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த பேஜ் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுடைய ஜிபே இல்லைனா ஃபோன்பேயில் ஸ்கேனர் போகிறீங்க இல்லையா, ஸ்கேனர் போயிட்டு அங்கே அப்லோடு இல்லை கேலரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? அப்லோடு ஃபோட்டோ இல்லைனா கேலரின்ற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது வரும். அதை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அதுவே ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் ஆயிரும், சரிங்களா? தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு காட்டும். இந்த மாதிரி கோச்சிங்க்கான ஃபீஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து காட்டும். ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு உங்களுடைய ஓடிபி போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு சாரி உங்களுடைய கோடு போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு பேமெண்ட் பண்ண வேண்டியதான், சரிங்களா? ஸோ இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுடைய ஜிபே இல்லைனா ஃபோன்பே இல்லைனா பேடிஎம் இதில் போயிட்டு அப்லோடு ஃபோட்டோ அல்லது கேலரி அப்படிங்கிறத சூஸ் பண்ணி அதில் நீங்கள் வந்து நார்மலாக கே ஸ்கேனரில் போயிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ இது ஒரு இது ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு பண்ணுங்கள். இல்லைனா இந்த ஃபோனில் வேறு ஒரு ஃபோனில் ஓப்பன் பண்ணி வச்சு உங்களோட இன்னொரு ஃபோனில் வந்துட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இந்த பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் யார் வேணால் பண்ணலாம். நீங்கள் தான் பண்ணணும், இல்லை உங்களுடைய ஃப்ரெண்டோ உங்களுடைய ரிலேஷனோ யார் வேணால் பண்ணலாம். ஆனால் பண்ணிவிட்டு உங்கள் நம்பர்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. எப்படி அனுப்பணும் அப்படின்னா, ஸோ இந்த பேமெண்ட் அப்படிங்கிறது ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் ஏதோ ஒன்றில் வந்து பண்ணிவிட்டு இந்த nine zero eight zero one eight zero six one three இந்த நம்பருக்கு வந்துட்டு டெலிகிராமில் மட்டும் அந்த பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்ப வேணாம், டெலிகிராமில் மட்டும் அனுப்புங்க. டெலிகிராமில் அனுப்பினோடனே உங்களுக்கு ஒரு ஜாயினிங் லிங்க் அப்படிங்கிறது ஒரு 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 ஒன் ஹவர் டூ ஹவரில் உங்களுக்கு ஜாயினிங் லிங்க் அனுப்பி அப்படிங்கிறத அனுப்பிடுவாங்க. ஸோ அந்த ஜாயினிங் லிங்க்கில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி கீழே வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்னு ஒரு லிங்க் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை மறக்காமல் ஃபில் பண்ணுங்கள். ஏன்னா அதில் ஃபில் பண்ணிங்கன்னா தான் அதில் உங்களுடைய பேசிக் டீட்டெயில் எல்லாமே கேட்கும். உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய phone number, email I D, email I D கேட்காது, phone number, date of birth, இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில் எல்லாமே கேட்கும். ஸோ அதை மறக்காமல் ஃபில் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அது கட்டாயமாக நீங்கள் ஃபில் பண்ணணும். ஏன்னா அது பொறுத்து தான் உங்களுடைய நம்பர் எல்லாமே நம்மள்ட்ட சேவில் இருக்கும். ஸோ அப்போ தான் உங்கள் நீங்கள் இந்த பேட்சில் தான் இருக்கீங்கிறது எங்களுக்கு தெரியும். இல்லைனா நீங்கள் இடையில ஏதாவது செக் பண்ணும்போது நீங்கள் ரிமூவ் ஆனாலும் ஆயிருவீங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது கேட்கும்போது நீங்கள் இந்த பேட்ச் தானா அப்படிங்கிறது தெரியாமல் கூட போயிடும், சரிங்களா? ஸோ அதனால் அந்த லிங்க் அனுப்பும்போது அதுக்கு கீழே அப்ளிகேஷன் ஃபார்ம்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி மறக்காமல் உங்களுடைய பேசிக் டீட்டெயில் அதில் அதில் வந்து அப்லோட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ எல்லாமே சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த நம்பருக்கு டெலிகிராமில் மட்டும் Screenshot அனுப்புங்க. அதே மாதிரி இந்த கியூஆரை யூஸ் பண்ணி மட்டும், நான் நம்பரை போட்டு பண்ண வேணாம், ஏன்னா நம்பரை போட்டு பண்ணும்போது சில ப்ராப்ளம் வந்து வருது. இந்த கியூஆரை யூஸ் பண்ணி Payment பண்ணுங்கள். அப்போ தான் ஒரே லிஸ்ட்டில் வந்து எங்களுக்கு வந்து வரும், சரிங்களா? ஸோ இந்த கியூஆர் யூஸ் பண்ணி மட்டும் Payment பண்ணுங்கள். இல்லை அக்கௌண்ட் Payment பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுக்கு மெசேஜ் பண்ணி அக்கௌண்ட் நம்பர் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில் அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த நம்பர் தான் சேம், இதே நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி அக்கௌண்ட் நம்பர் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் டீட்டெயில் அப்படிங்கிறதும் அனுப்பிடுவாங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ப்ராசஸ், தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். Fees thousand three hundred one time மட்டும்தான். ஸோ எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி ஒரு எவ்வளோ கம்மியாக ஃபீஸ் செட் பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மியாக செட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி நிறைய பேர்த்தோட உழைப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டு ரெடி பண்ணும்போதும் வந்துட்டு அந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒருத்தர் நம்ம வந்து இங்கிலீஷில் ரெடி பண்ணணும், தமிழில் அதே மாதிரி தமிழில் ட்ரா இங்கிலீஷில் தமிழில் ரெடி பண்ணணும், இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணணும், இங்கிலீஷில் மிஸ்டேக்ஸ் எல்லாமே இருக்கணும். தமிழில் தனியாக இங்கிலீஷ் தனியாக கூட எடுக்கலாம், ஆனால் ஒரே மாதிரி பைலிங்குலாக இருக்கணுங்கிறனால, ஸோ ஒரே கொஸ்டின் இருக்கணுங்கிறனால அதுக்கேற்ற மாதிரி எடுக்கிறோம். அதே மாதிரி எந்த மிஸ்டேக்கும் இருக்க இருக்கக்கூடாதுங்கிறனால ரெண்டுக்கு மூணு பேர் வந்து இதை ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க, அந்த மிஸ்டேக் நம்ம பண்ணக்கூடாது இல்லையா? அதனால் ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வரணும். அந்த மாதிரி பல பேர்த்தோடைய உழைப்பு, அவங்களுக்கான சேலரி எல்லாமே இந்த இதில் தான் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் கம்மியான ஃபீஸ் தான் நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி பிளானும் வந்து எவ்வளோ ப்ராப்பராக கவர் பண்ண முடியுமோ, இதில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் தமிழ் அப்படிங்கிறதெல்லாம் கவர் பண்ணியிருப்போம். ஏன்னா இதில் இதுக்கு மேலே நமக்கு மார்க் Miss-ஏ ஆகக்கூடாதுங்கிற மாதிரி தான் பிளான் வந்து பக்காவாக போட்டிருக்கோம். ஸோ சரியாக ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஒரு பெரிய அமௌண்ட்லாம் இல்லை இல்லை தான். ஸோ நமக்கு வந்து சரி நம்ம வந்து கட்டி ஜாயின் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் சரி பார்த்துக்கலாம் அப்புறம் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிலாம் இல்லாமல் ப்ராப்பராக ஒவ்வொரு நாளையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு வீக்குக்கும் வந்து ப்ராப்பராக க கவர் பண்ணுங்கள். ஸோ அதுதான் உங்களை எக்ஸாம் கிளியர் பண்ண வைக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் உண்மையாக இருங்க, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உண்மையாக இருங்க, அதுவே போதுமானது, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பர், நம்மளுடைய நம்பர் இருக்கு இல்லையா, அகாடமி நம்பருக்கு உங்களுடைய டவுட்ஸை வந்து கேட்கலாம். Thank you so much.